ஹாய் நண்பர்களே, அப்படியே வந்து கோயிலில் வந்து எல்லாமே மாசெல்லாம் அட்டன் பண்ணிட்டு சப்பரம் எல்லாமே பார்த்துட்டு ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா, கோல விழாவினில் அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா, ஞாலத்தை படைத்த ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே அம்மா, அருள்மழை பொழிந்திட இருந்த. சரி, அந்தால அப்படியே வந்து எல்லா பிள்ளைகளும் கேட்டிருந்த வேண்டுதல் எல்லாத்தையுமே சப்பரம் வரும்போது உங்க எல்லாருக்காகயுமே ப்ரேயர் பண்ணியாச்சு. கண்டிப்பா எல்லாமே அடுத்த வருஷம் கண்டிப்பா நடந்துடும். சரி, எனக்கு பர்த்டே விஷ் பண்றீங்களா? இதுல சொல்லுங்க.
Happy birthday to you.
Happy birthday my dear பொண்டாட்டி அப்படி சொல்லுங்க. இது கூட சொல்லி ஏத்துறணும் சொல்லுங்க.
சொன்னதான் உண்டா?
சொன்னாதான் உண்டு.
வீடியோ எடுத்துட்டீங்க.
ஆமா சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே my dear பொண்டாட்டி. அவளை பார்த்துட்டு இருக்காள்.
எதுக்கு நண்பர்களே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சுற்றி சுற்றி சைட் அடிச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் இங்கே கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டேங்குது, பார்த்துக்கோங்க. ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய பனிமய மாதா ஃபெஸ்டிவலுக்காக நம்ம வந்து என்ன சாப்பாடு அப்படின்னா, விடிய காலம் தானே நம்ம வந்தோம். ஸோ அதனால் நம்மளால் இப்போ இன்னைக்கு வந்து சாப்பாடு பண்ண முடியலை. ஸோ நம்ம கடையில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். கடையில் என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே தட்டில் பாருங்கள், மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் மல்டிபிள், அதாவது மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸு, சரியா? அதில் வந்து ப்ரானு, அதுக்கப்புறம் சிக்கன், அப்புறம் முட்டை எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து முட்டை. அப்புறம் அப்பாவுக்கு பாருங்கள், அப்பாவுக்கு வந்து மட்டன் பிரியாணி. அவங்க தான் அந்த பெரிய மட்டன் ரெண்டே ரெண்டு தான் நண்பர்களே போடுறாங்க. 350 ரூபா ஒரு பிரியாணி. ஆனால் பாருங்கள், ரெண்டே ரெண்டு பீஸ் தான் போடுறாங்க. அதான் சொல்லிகிட்டே இருக்காங்க, 1 கிலோ கறி எடுத்து சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் வந்து ஆசைக்காக சாப்பிட்றதுக்காக. அப்புறம் ஹாஃப் தந்தூரி, அப்புறம் ஹாஃப் கிரில்டு. இதில் வந்து பாப்பா கொஞ்சங்கானம் தான் சாப்பிடுவா. எது வந்து ரைஸு. ஸோ அவள் தனி சிக்கன் 2 பீஸ் சாப்பிடுவா. அதனால் 2 இது வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பாயாசம், சரியா? பாயாசம், அப்புறம் தயிர் வெங்காயம் எல்லாமே வச்சுருக்கு. சூப்பராக இருக்குது. இதுதான் அவளுக்கு பிரிகி பாப்பாக்கு. அவளும் வந்து இது எவ்வளோ சாப்பிட்றான்னு தெரியாது. இதிலே பாதி மிச்சம் வச்சா கூட மிச்சம் வச்சிருவா. நீங்கள் தூத்துக்குடியை சார்ந்தவங்களா இருந்தால் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன ஃபெஸ்டிவலுக்காக சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகேவா? சரி, நானும் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. பாப்பா வா. ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய பர்த்டே மோட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. செலிப்ரேஷன் எல்லாம் நம்ம பாப்புக்குட்டி பார்க்க போகுது. நீங்கள் வந்து அவ சேனலில் நம்மளுடைய பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுறான்னு பார்க்க போறீங்க. ஓகேவா? இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். அப்பாவுடைய அவுட்ஃபிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க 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 வாங்க.
இந்த கலருக்கு ஏத்தாப்புல.
உட்காருங்க. இதில் இப்படி உட்காருங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, மேட்சா இதுதான் வந்து நாங்கள் எடுத்தது. நேற்று நைட்டு வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து நான் நைட்டே அதையும் போடுறேன் அப்படின்னால போட்டாச்சு. எஸ், ப்ளவுஸுக்கு பார்த்தீங்களா? என்ன என் ப்ளவுஸுக்கு மேட்சாக இருக்குது பார்த்தீங்களா?
உன் மூஞ்சி மட்டும் தெரியுது.
அதான் கண்டிப்பாக எந்திரிச்சு எடுப்போம்.
உட்கார் உட்கார் உட்கார், நல்லா தான் இருக்கு.
ஏம்மே அவங்க மூஞ்சி தெரிலையா? சரி, இங்கே பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய நல்லா காட்டுங்க. நீங்கள் ஸ்டைலாக நில்லுங்க. அப்படி பாக்கெட்லலாம் கை விடுங்க.
உனக்கு எங்க பாக்கெட் இருக்கு?
உங்கள் பாக்கெட்டில்.
ஏன் பாக்கெட் இருக்கியா?
இந்த சைடு அப்படி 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 மாற்றி மாற்றி விடணும்.
இந்த சைடு, இந்த பாக்கெட் இல்லையா?
அதான் மாடலிங். மாடலிங்னா இப்படி அப்படி மாற்றி மாற்றி விடணும். சூப்பராக இருக்குதா? சரி வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி அப்படியே வந்து வெளியே போயிட்டு பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் மாதா கோயிலுக்கு போயிட்டு பொருட்காட்சி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகணும். ஓகேவா?
எங்கள் இருதய கமலாலயங்களில் மேலான கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற திவ்ய தஸ்னேவிஸ் மாதாவே, பரலோக பூலோக அரசியே, கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உம்முடைய திருமுக மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். தாயே, உலகில் எங்கள் ஆண்டவள் நீரல்லவோ? எங்கள் அன்பான அன்னை நீரல்லவோ? எங்கள் ஆதரவும் சந்தோஷம் எங்கள் நம்பிக்கையும் நீரல்லவோ? நீர் எங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியருக்கு உதவியாயிரும். அழுகிற பேர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாயிரும். நீர் இரங்காவிட்டால்
எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் நினையாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்?
நீர்
நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? தஞ்சமென ஓடி வந்த உங்கள் பேரில் தயவாயிரும். தாயே, தயை கடலே, தனித்தவர்க்கு தடாகமே, மூழ்கித்தவருக்கு தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். ஆறு காடுகளை கடந்து
ஓடி வந்தோம்.
துன்பம், பிணி, வறுமை
முதலிய கேடுகளாலே
நாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டுக்கள் மறுக்கப்படுமோ? எங்கள் வேண்டுதல்கள் பலனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய திருஹൃதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியாகுமோ அம்மா, அருமையான அம்மா, அடியோருக்கு தாயான அம்மா, தஸ்னேவிஸ் மாமரியே அம்மா, எங்கள் குடும்பங்களை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம்.
எங்களை ஏற்று ஆசீர்வதித்தருளும் தாயே.
எங்களை நேற்று ஆசீர்வதித்தருளும் அம்மே.
ஆமென்.
ஆமென். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வேலை இல்லாத மக்களுக்கு வேலை, எத்தனையோ பேர் குழந்தை வரம் வேண்டி கேட்காங்கம்மா. அவங்களுக்கு கண் திறந்து பாருங்கம்மா. ஒவ்வொரு பெற்றோருக்கும் எல்லாம் நிறைவேற்றி தாருங்கம்மா. நல்லபடியாக இருக்கிற மக்கள் பாருங்க. சமுதாயத்தில் அவங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கணும். அந்த குழந்தை செல்வத்தை அவங்க கேட்டபடியே அவங்களுக்கு கட்டளை இடுங்கம்மா. வேலை வாய்ப்பு இல்லாத பிள்ளைகளுக்கு, கல்யாணம் முடியாத பிள்ளைகளுக்கு எல்லாம் சீக்கிரமாக ஒரு நல்ல வரன் அமைகிறதற்கும் மாதாவே, ஜஸ்டிஸ் தாயே, நீங்களே துணை புரியுங்கம்மா. என்ன அங்கே போய் பேசிட்டு வரீங்க? அதான் என்னைய வச்சு அந்த நாய்க்கு இப்போ ஒரு சைடு எப்படி அது யூடியூப்ல போடுது? என்ன இருந்தா பக்கத்துல வா. இந்தா. ஒரு 15 செகண்ட் வந்துட்டா என்ன எடுத்துருங்க.
அவ ஃப்ரெண்டு அவங்க வீட்டுல
பொள்ளாச்சி. கஸ்மா என்ன குடிக்க? ம், என்ன குடிக்க?
இளநீ.
இருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இளநீ சர்பத்து சாப்பிட்டுருக்கேன்.
Cheers.
சரி.
Cheers, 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 cheers. முக்கா முக்கா மூணு தடவை. ஆ. கிளம்பிட்டானுங்க மாமா.
நிக்கேன்னு சொன்னாங்க. யாரோ அவங்க ஃப்ரெண்டுலாம் வந்து.
நண்பர்களே, மணி 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 2 நாளும் வந்து நல்லா நல்லா ப்ரேயரும் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, இங்கே பாருங்க, அட்டன் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. பர்த்டேவும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு.